நாடு முழுவதும் பெருத்த எதிர்பார்ப்புடன் நடந்து முடிந்த 18வது மக்களவைத் தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சி 240 இடங்களில் வென்ற நிலையில் என்டிஏ கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்தது. இதனை அடுத்து நரேந்திர modi மூன்றாவது முறையாக இந்திய நாட்டின் பிரதமராக பதவியேற்றார். நேருவுக்கு பிறகு ஒருவர் மூன்றாவது முறையாக பதவியேற்பது இதுவே முதல் முறையாகும். modiயின் 3.0 அமைச்சரவையில் அவருடன் சேர்த்து மொத்தம் 72 அமைச்சர்கள் பொறுப்பேற்றார்கள். குறிப்பாக ராஷ்டிரபதி பவனில் நேற்று நடைபெற்ற இந்த மெகா நிகழ்வில் யாருக்கு எந்த இலாக்கா என்பது குறித்த தகவல் வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் அவை நேற்று வரவில்லை. இந்த சூழலில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மூன்றாவது அமைச்சரவையின் முதல் கூட்டம் இன்று மாலை 5 மணிக்கு நடைபெற்ற நிலையில் இந்த கூட்டத்திற்கு பிறகு யாருக்கு எந்த இலாக்கா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாகியிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து cabinet அமைச்சர்கள் மற்றும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இலாக்காக்களை பற்றி முழுமையாக இந்த காணொலியில் பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர modi அணுசக்தி துறை, விண்வெளி துறை, மற்ற அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்படாத துறைகள். rajnatsingh பாதுகாப்புத்துறை, amitsha உள்துறை கூட்டுறவுத்துறை, நிதின் கட்கரி சாலை போக்குவரத்து துறை, ஜே.பி. நட்டா சுகாதாரத்துறை, கெமிக்கல் மற்றும் உரத்துறை, சிவராஜ் சிங் சௌகான் வேளாண் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, nirmalasitharaman நிதித்துறை, கார்ப்பரேட் விவகாரம், எஸ் ஜெயசங்கர் வெளியுறவுத்துறை, மனோகர் லால் கட்டர் நகர்ப்புற மேம்பாட்டு வீட்டு வசதித்துறை மற்றும் மின்துறை, HD Kumaraswamy கனரக தொழில்துறை மற்றும் இரும்புத்துறை, பியூஷ் கோயல் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, தர்மேந்திர பிரதான் கல்வித்துறை, ஜித்தன் ராம் மஞ்சி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை, லாலன் சிங் என்கின்ற ராஜீவ் ரஞ்சன் சிங் பஞ்சாயத்து ராஜ், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை, சர்பானந்தா சோனோவால் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை, டாக்டர் வீரேந்திர குமார் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை, கிஞ்சராபு ராம் மோகன் நாயுடு சிவில் விமான போக்குவரத்து துறை, பிரகலாத் ஜோஷி உணவு மற்றும் நுகர்வோர் விவகார அமைச்சகம், ஜீவல் ஓரம் பழங்குடியினர் நலத்துறை, கிரிராஜ் சிங் ஜவுளித்துறை, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே துறை, தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை, ஜோதிராதித்யா சிந்தியா தகவல் தொடர்பு துறை, வடகிழக்கு பிராந்திய அபிவிருத்தி அமைச்சர், பூபேந்தர் யாதவ் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றம் துறை, கஜேந்திர சிங் செகவாத் கலாச்சாரத்துறை, சுற்றுலாத்துறை, அன்னபூர்ணா தேவி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம், கிரண் ரிஜிஜு நாடாளுமன்ற விவகார அமைச்சகம், ஹர்தீப் சிங் பூரி பெட்ரோலியத்துறை, மன்சுக் மாண்டவியா தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை, ஜி கிஷான் ரெட்டி நிலக்கரித்துறை மற்றும் சுரங்கத்துறை, சிராக் பாஸ்வான் உணவு பதப்படுத்தும் தொழில்துறை அமைச்சர், ஜல்சக்தி அமைச்சர், CR Patil Jal Shakti துறை. தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்கள் பதவி மற்றும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இலாக்காக்கள். ராவ் இந்திரஜித் சிங் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை, திட்டமிடல் துறை, ஜிதேந்திர சிங் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, புவி அறிவியல் துறை, அர்ஜுன் ராம் மேக்வால் சட்டம் மற்றும் நிதித்துறை, பிரதாப் ராவ் கணபத் ராவ் ஜாதவ் ஆயுஷ் துறை, ஜெயந்த் சௌத்ரி திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் துறை. இணை அமைச்சர்கள் மற்றும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இலாக்காக்கள். ஜிதின் பிரசாத் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர், ஸ்ரீபாத் நாயக் மின்துறை, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இணை அமைச்சர், பங்கஜ் சௌத்ரி நிதித்துறை இணை அமைச்சர், கிருஷன் பால் குர்ஜார் கூட்டுறவுத்துறை இணை அமைச்சர், ராம்தாஸ் அத்வாலே சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் இணை அமைச்சர், ராம்நாத் தாக்கூர் வேளாண் துறை இணை அமைச்சர், நித்யானந்த் ராய் உள்துறை இணை அமைச்சர், அனுப்பிரியா பட்டேல் சுகாதாரத்துறை, கெமிக்கல் துறை இணை அமைச்சர், வி சோமண்ணா ஜல்சக்தி ரயில்வே துறை இணை அமைச்சர், டாக்டர் சந்திரசேகர் பெம்மாசானி ஊரக வளர்ச்சி தகவல் தொடர்பு துறை இணை அமைச்சர், SP Singh Baghel மீன்பிடி, கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை, பஞ்சாயத்து ராஜ் துறை இணை அமைச்சர், சோபா கரந்த்லாஜே சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை இணை அமைச்சர், கீர்த்திவர்தன் சிங் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, வெளியுறவுத்துறை இணை அமைச்சர், PL Verma நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக துறை, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் இணை அமைச்சர், சாந்தனு தாக்கூர் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் போக்குவரத்து இணை அமைச்சர், சுரேஷ் கோபி பெட்ரோலியத்துறை, சுற்றுலாத்துறை இணை அமைச்சர், எல் முருகன் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை, நாடாளுமன்ற விவகாரத்துறை இணை அமைச்சர். அஜய் தம்தா சாலை போக்குவரத்து துறை இணை அமைச்சர். பாண்டி சஞ்சய் குமார் உள்துறை இணை அமைச்சர். கமலேஷ் பாஸ்வான் ஊரக வளர்ச்சித்துறை இணை அமைச்சர். பக்ரித் சௌத்ரி வேளாண் துறை இணை அமைச்சர். சதீஷ் சந்திர துபே நிலக்கரித்துறை சுரங்கத்துறை இணை அமைச்சர். சஞ்சய் சேத் பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர். ரவ்னீத் சிங் பிட்டு உணவு பதப்படுத்துதல் ரயில்வே துறை இணை அமைச்சர். துர்காதாஸ் உய்கே பழங்குடியினர் விவகாரத்துறை இணை அமைச்சர். ரக்ஷா காட்சே இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை. சுகந்தா மஜும்தார் கல்வித்துறை வடகிழக்கு விவகாரங்கள் துறை இணை அமைச்சர். சாவித்ரி தாக்கூர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை. டோக்கன் சாகி நகர்ப்புற மேம்பாட்டு வீட்டு வசதித்துறை இணை அமைச்சர். ராஜ்பூஷன் சௌத்ரி ஜல்சக்தி துறை இணை அமைச்சர். பூபதிராஜ் ஸ்ரீனிவாச வர்மா கனரக தொழில்துறை இரும்புத்துறை இணை அமைச்சர். ஹர்ஷ் மல்கோத்ரா சாலை போக்குவரத்து துறை கார்ப்பரேட் விவகாரங்கள் துறை இணை அமைச்சர். நிமுபென் ஜெயந்திபாய் பாம்பானியா நுகர்வோர் விவகாரங்கள் உணவு மற்றும் பொது விநியோகத்துறை இணை அமைச்சர். முரளிதர் மோகால் கூட்டுறவுத்துறை சிவில் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர். ஜார்ஜ் சூரியன் சிறுபான்மையினர் விவகாரத்துறை மீன்பிடி கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணை அமைச்சர். பபித்ரா மார்க்ரேட்டா வெளியுறவுத்துறை ஜவுளித்துறை இணை அமைச்சர். இவர்கள் அனைவருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ள இலாக்காக்களுடைய முழு பட்டியல்.